Hi friends, welcome back to our channel. So நீங்கள் செய்யக்கூடிய வெஜ் நான்வெஜ் எல்லாத்துக்குமே ஒரே விதமான குழம்பு மிளகாய் தூள். ஸோ இந்த அளவுகளோட இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் செய்யக்கூடிய எல்லா சமையலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய இதே அளவுகளோடு செய்யக்கூடிய குழம்பு மிளகாய் தூள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கணுன்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போல்லாம் எல்லாருமே வந்து வேலைக்கு போயிடுறாங்க அப்படின்றதுனால எல்லாராலையும் வந்து குழம்பு மிளகாய் தூள் அரைக்க முடியறதில்ல. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய இதே அளவுகளோட இதே மெத்தடில் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கப்படும். ஸோ நீங்கள் ஆர்டர் கொடுத்த 1 வீக்லேயே உங்களுக்கு ரெடி பண்ணி தரப்படும். ஸோ கண்டிப்பாக வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மிளகா மல்லியெல்லாம் வாங்கின உடனே வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இதோடவே நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துருக்கோம். நம்ம இன்றைக்கி 1.5 கிலோ மிளகா 1.5 கிலோ தனியாக காய வச்சு எடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் நம்ம சாதம் வடிக்கக்கூடிய அரிசி 150 கிராம் போல் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த டம்ளர் அளவில் பார்த்திங்கன்னா 1.25 டம்ளர் போல் நம்ம சேர்க்குறோம். ஸோ இதை சேர்த்து நல்லா வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம சேர்த்த உடனே வந்து கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஈவனாக வறுப்படும். ஸோ இந்த வறுக்கக்கூடிய பக்குவம் தான் இந்த மிளகாயோட ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா பொரியரிசி பதத்துக்கு நல்லா வறுபடணும். ஸோ இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதோடவே நம்ம சேர்க்கக்கூடியது 100 கிராம் போல் துவரம் பருப்பு. ஸோ நீங்கள் வறுக்கும் போது முக்கியமாக வந்து எப்போவுமே ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லாம் ஈவனாக வறுப்படும். ஸோ இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ரொம்ப வந்து கருக விடவும் கூடாது. நல்லா இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகணும். இப்போ இதையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரே பாத்திரத்தில் எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் வறுக்கும் போது நீங்கள் சேர்க்கக்கூடிய அந்த பாத்திரத்தை வந்து ஃபேன் காற்றுல வச்சுருங்க. இப்போ நம்ம 100 கிராம் போல் கடலை பருப்பு சேர்க்குறோம். இதையும் நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ நீங்கள் ரோஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா பொருளுமே வந்து ஒரே பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஃபேனுக்கு அடியில் வச்சுட்டு ஒரு ஒரு பொருளாக நீங்கள் மேலே சேர்த்துட்டே இருங்க. ஏன்னா ஆவி தண்ணி பட ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சேர்த்த கடலை பருப்பும் நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் நம்ம அதே பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம சேர்க்கக்கூடியது மிளகு. மிளகுலாம் நம்ம 150 கிராம் சேர்க்குறோம். ஸோ 1 கேஜிக்கு 100 கிராமும் ஹாஃப் கேஜிக்கு 50 கிராமும் அந்த மெஷர்மெண்ட்டில் நம்ம சேர்க்குறோம். நம்ம இன்றைக்கி 1.5 கிலோவுக்கு 150 கிராம் போல் மிளகு. மிளகுலாம் நீங்கள் ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை. ஸ்டோவை ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அந்த வாசம் வர வரைக்கும் அது நல்லா சூடு ஏறினாவே போதும். நீங்கள் கை வச்சு தொட்டு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், நல்லா ஹீட் ஆகிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ் வர வரையும் வறுப்பட்டு தான் போதும். அந்த வாசம் வர ஆரம்பிக்கும். ரொம்ப வந்து வறுக்கக்கூடாது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நம்ம அதே பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுகளோடு இந்த ப்ரிப்பரேஷனில் நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சமையலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒன் டைம் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். எப்போவுமே இதே மாதிரி தான் செய்வீங்க. இப்போ நம்ம வெந்தயம் எடுத்திருக்கோம். வெந்தயமும் 150 கிராம் போல் சேர்க்குறோம். வெந்தயம் சேர்த்து நீங்கள் ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. ஸ்டவ் ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த வெந்தயமும் வந்து நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா ஹீட் ஆனால் போதும். ரொம்ப நீங்கள் வறுக்க வேண்டியதில்லை. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் நம்ம அதே பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
நமக்கு பருப்பு அரிசி வறுக்க தான் டைம் எடுக்கும். ஸோ இந்த வெந்தயம் கடுகுலாம் வறுக்கிறதுக்குலாம் ரொம்ப டைம் எடுக்காது. நீங்கள் போட்ட உடனே எடுத்துடலாம். அது ஹீட் ஆனாவே போதும். லைட்டாக வாசம் வர வரைக்கும் வறுத்தீங்கன்னா போதும், ரொம்ப வறுக்கக்கூடாது. இப்போ நம்ம 150 கிராம் போல் சீரகம் சேர்க்கலாம். நம்ம மிளகு, சீரகம், வெந்தயம்லாம் 1.5 கிலோவுக்கு 150 கிராம், 1 கிலோவுக்கு 100 கிராம் மெஷர்மெண்ட்டில் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம சீரகம் சேர்த்துருக்கோம், 150 கிராம் போல் சேர்த்துருக்கோம். ஸோ நம்ம என்ன தான் நம்ம கடையில் குழம்பு மிளகாய் தூள் வாங்கினா கூட கண்டிப்பாக இந்த அளவுக்கு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுகளோட ரொம்ப ஹெல்த்தியான குழம்பு மிளகாய் தூள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேர்த்த சீரகமும் பார்த்திங்கன்னா நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிச்சு. லைட்டாக அந்த வாசம் வர வரையும் வறுத்திங்கன்னா போதும். ரொம்ப வறுபட்டுச்சுன்னா அந்த மிளகாய்த்தூள் வந்து மருந்து வாசனை வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பக்குவம்லாம் ரொம்பவே முக்கியம், நம்ம வறுக்கக்கூடிய பக்குவம். ஸோ இப்போ சீரகமும் நம்ம அதே பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். கடுகு சேர்த்துருக்கோம். கடுகோட அளவு மட்டும் நீங்கள் 50 கிராம் வந்து குறைச்சிக்கலாம். 1.5 கிலோவுக்கு நம்ம 100 கிராம் கடுகு சேர்க்குறோம். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கடுகு வந்து லைட்டாக அந்த வெடிக்கும். உங்களுக்கு கடுகு சேர்த்தோன்னே வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கடுகு சேர்த்தோன்னே ஸ்டவ்வை ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா அது பொரிய ஆரம்பிக்கும். 1 2 பொரியும் போதே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நம்ம வறுக்கிற பக்குவம் ரொம்பவே முக்கியம். ஸோ நம்ம ரோஸ்ட் பண்ணி அரைக்கும் போது தான் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ சில பேர்லாம் வந்து அப்படியே வறுக்காமல் சேர்த்து அரைப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் நல்லாவும் இருக்காது. சீக்கிரத்துலேயே வந்து உங்களுக்கு வண்டு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ப்ரிப்பரேஷனில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வண்டுகள்லாம் வராமல் நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ண வேண்டிய பொருளெல்லாம் ரோஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம காய வச்சுருந்த மிளகாய் மல்லியும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகாயெல்லாம் நம்ம மேலோட்டமாக எடுத்துக்கலாம். தனியால் வந்து டஸ்ட்லாம் இருக்கும், அதையும் நம்ம புடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டோம். இதோடவே நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த பொருளெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். கருவேப்பிலையும் நம்ம ஆல்ரெடி கழுவி நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்பவே ஹெல்த்தியான ப்ரிப்பரேஷனில் இந்த குழம்பு மிளகாய் தூளை நம்ம ரெடி பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதோடவே நம்ம குழம்பு மஞ்சள், அதாவது கொம்பு மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மஞ்சள் நல்லா இடித்து காய வச்சு எடுத்துருக்கோம். 100 கிராம் போல் அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். மிளகாயும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். மல்லியும் நம்ம நல்லா டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணி சேர்த்துட்டோம். இப்போ இதை நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அளவு 1.5 கிலோ மிளகாய், 1.5 கிலோ தனியாக்கு இந்த அளவுகள் நம்ம சேர்க்கணும். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். மிளகாய் நல்லா வாசமாக இருக்குது. ஸோ டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த அளவுகளோட ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டீல் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு 6 மந்த்ஸ் வரைக்கும் கூட அப்படியே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வண்டுகள் கூட வராது. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வெஜ்ஜுக்கு தனியாக, நான்வெஜ்ஜுக்கு தனியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதே இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த அளவுகளோடு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து பிடிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் பல யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான tips எல்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த tips எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னோட வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.